பாட்டாளி மக்கள் கட்சி என்றாலே ராம்தாஸ் அப்படிங்கிற ஒரு பெயர் தான் நம்மளுக்கு எல்லாம் தெரிஞ்சிட்டு இருந்தது. அதற்கு பின்னர் அவருடைய பையன் அன்புமணி வந்தாரு. அவர் வந்து ஒரு இளைஞர் பட்டாளத்தை உருவாக்கி அது ஒரு பெரிய அளவுக்கு கொண்டு போயிட்டு இருந்தார். ஆனா இப்போ இன்னைக்கு நடக்கக்கூடிய செய்திகள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு களத்துல, அதாவது வந்து கோதால ரெண்டு பேரும் நிக்கிற மாதிரி நிக்கிறாங்க, அப்பாவும் பையனும் நிக்கிறாங்க.
அது வந்து அந்த ட்ரிக்கு வந்து ராமதாஸுக்கு நல்லா தெரியும். ஜாதி கலவரத்தை எப்போ உருவாக்குவார்னா எலெக்ஷன் நேரத்தில் உருவாக்கி விட்டுருவார்.
இப்போ வன்னியர்களுக்கு வேற ஜாதிகளுக்கும் இது பண்ணி விட்டுருவாரா?
கம்யூனிட்டிக்கு தாழ்த்தப்பட்ட மக்களோட மோத விடுவார். இல்லை அவருக்கு என்ன தோணுதோ அதை பண்ணி சண்டையை கலவரத்தை உண்டு பண்ணி விடுவார்.
எனக்கு அவரு தானுங்க எல்லா ஜாதியும் இணைச்சு கொண்டு அனைத்து ஜாதியும் ஓபிஎஸ்கள்லாம் எல்லாம்.
அதெல்லாம் நடிப்புங்க. ஏன்னா அந்த ஆள் பண்ண அந்த தப்பு தாங்க இந்த ஆளு நம்பாம நீ நடுத்தூர்ல.
நீங்க தான் அந்த ஆள் எந்த ஆளுங்கிறீங்க.
ஆனா இல்ல இல்லைங்க, அன்னைக்கு வந்து அந்த ஆள் அந்த தப்பை பண்ணாம இருந்தான்னு வச்சுங்க, தலித் ஏழ்மைக்கு இவங்களுக்கு எல்லாம் கொடுக்காம இருந்தான்னு வச்சுங்க, வன்னியர் சங்கம் வந்து இன்னைக்கு வந்து இத்தனை சமுதாயத்துக்கிட்ட அடிபட்டு இருக்காது. வெளியில பேசுவார், நான் வெற்றி பெற்றால், பாமக வெற்றி பெற்றால், வன்னியர் சங்கம் வெற்றி பெற்றால் முதல் வேட்பாளர் ஒரு தலித்துன்னு. அப்புறம் தலித்து கூட சண்டை போட விடுறேன், கலவரம் ஜாதி கலவரத்தை வந்து உண்டு பண்றேன், கேஸ் வாங்கின குடும்பத்துக்கு நீ என்ன பண்ண, கோர்ட்டு செலவுக்காது இன்னைக்கு வரைக்கும் காசு கொடுக்குறீங்களா?
நீங்க இப்போ யார நல்லவர்னு சொல்றீங்க? அன்புமணி நல்லவரா, ராம்தாஸ் நல்லவரா?
டாக்டர் ராமதாஸை விட அன்புமணி 100% நல்லவர். ஏன்னா இந்த மாதிரி கலவரம், ஜாதி கலவரம், குரங்கு தவற மாதிரி இந்த 5 ஆண்டு திமுக, அடுத்த 5 ஆண்டு அண்ணா திமுக, இந்த பெல்ட் அடிப்பார் பாத்தியா பொட்டி கோசம், அந்த குரங்கு புத்திலாம் அந்த அளவு அன்புமணி கிடையாது.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இப்ப பரபரப்பான செய்திகள் அன்றாடமும் காலையில் ஒண்ணு மாலையில் ஒண்ணு அப்படி ஒரு போய்கொண்டிருக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சி. பாட்டாளி மக்கள் கட்சி என்றாலே ராம்தாஸ் அப்படிங்கிற ஒரு பெயர் தான் நம்மளுக்கெல்லாம் தெரிஞ்சிட்டு இருந்தது. அதற்கு பின்னர் அவருடைய பையன் அன்புமணி வந்தாரு. அவர் வந்து ஒரு இளைஞர் பட்டாளத்தை உருவாக்கி அது ஒரு பெரிய அளவுக்கு கொண்டு போயிட்டு இருந்தாரு. ஆனா இப்போ இன்னைக்கு நடக்கக்கூடிய செய்திகள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு களத்துல, அதாவது வந்து கோதால ரெண்டு பேரும் நிக்கிற மாதிரி நிக்கிறாங்க, அப்பாவும் பையனும் நிக்கிறாங்க. அதுவும் இன்று காலையில கொடுத்த பேட்டி பார்த்தீங்கன்னா நீயா நானா பாத்திரலாமா அப்படின்னு ஒரு சேலஞ்ச் பண்ற அளவுக்கு ராம்தாஸ் 87 வயசுல சேலஞ்ச் பண்றாரு அவரு. என்ன இதுல இப்படி பண்றாங்க, அப்பாவுக்கும் மகனுக்கும் என்ன நடக்குது? இதையே தெரிந்து கொள்ள இன்னைக்கு சமூக ஆர்வலர், அதாவது நம்ம வன்னியர் சங்கத்தையும் ஆரம்பிச்சு இன்றைக்கு வரைக்கும் என்ன நடந்துட்டு இருக்குது, ஐயா ராம்தாஸ் யாரு, அன்புமணி யாரு, அவங்களுடைய குடும்பம் என்ன அப்படிங்கறத முழுமையாக தெரிந்த சமூக ஆர்வலர் வைத்தியநாதன் இங்க வந்திருக்காரு. வணக்கம். என்ன
வணக்கங்க தமிழ் நேயர், நான் நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம். இப்போ என்னங்க நடக்குது? இப்போ சேலஞ்ச் பண்ற அளவுக்கு என்ன நடந்துட்டு இருக்கு, ஏன் அப்படி பண்றாங்க?
எல்லாரும் சொன்னாங்க, ஐயா சைதை துரைசாமியும் நம்மளுடைய அறிவுஜீவி துக்ளக் ஆசிரியர் குருமூர்த்தி சாரம் போய் சந்திச்ச அப்புறம் எல்லாம் சால்வ் பண்ணிட்டோம், இனிமேல் சண்டையே வராது.
குருமூர்த்தி.
நான் இவங்க போனதுக்கு அப்புறம் தான் ஐயா கோட்டூர்புரம் வந்தார். யார்? ஐயா ராமதாஸ் வந்து இவரை பார்த்தாரு. யார? நம்ம இல்லைங்க சொல்கிறேன், கோட்டூர்புரத்தில் அப்புறம் சொல்ல வரேன்.
கோட்டுப்புறம்னா யாரு? கோட்டுப்புறத்துல யாரு இருக்கா?
சென்னைக்கு வந்தார். சென்னைக்கு வந்து ஏகேஎன் இவருக்கு போனார். யார்? ஏகே மூர்த்தி வீட்டுக்கு போனார்.
ஆமா.
அவருடைய பேரன் போயஸ் கார்டனில் வந்து காந்திமதியோட மகன் வீட்டுக்கு போனார். எல்லாம் ரைட்டு. ஆனால் 2 இரவுகள் யார் வீட்டுக்கு போனார்? தங்கியிருந்தார்.
என்னங்க தங்கறதெல்லாம் ஒரு பொறுப்பா?
எங்கே தங்கியிருந்தார்? என் கேள்விக்கே அது கரெக்டாக பதில் சொல்லணும்.
நீங்க கேள்வி வைக்கிறத பார்த்தாலே ஒரு பயமா இருக்கா? ஏதோ ஒரு தங்கறதுல பெரிய ஒரு ரகசியம் இருக்கும் போல இருக்க.
அதுக்கப்புறம் இது வரைக்கும் அதாவது அன்புமணி மேலே கூட யாரெல்லாம் கையை நீக்கியிருந்தா கூட யாரும் வருத்தப்பட்டிருக்க மாட்டாங்க. ஏன்னா அன்புமணி வந்து இந்த பாட்டாளி மக்கள் கட்சிக்கோசமோ வன்னியர்களுக்கு சோசமோ பெரிய சுமை தூங்கல, சுமை தாங்கி கிடையாது. ஆனால் 35,000 பேர் மேலே வழக்கு இருக்கு. யார் மேலே? பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சங்கத்து மேலே 35,000 பேர் மேலே வழக்கு இருக்கு. அதில் 10,000 பேர் கோர்ட்டுக்கும் வீட்டுக்கும் நடந்து நடந்து செத்து போயிட்டான். 25,000 பேர் இன்னைக்கும் நிலுவையில் இருக்க வழக்கு. அதுக்கோசம் ராமதாஸோ அன்புமணியோ ஒரு சின்ன துரும்பு கூட அசைத்து கிடையாது. அவங்கள பத்தி நினைச்சு பார்க்கறதுக்கு கூட அவங்களுக்கு நேரம் இல்லை. அந்த அளவுக்கு அவர் மக அன்புமணி மகள் என்னுடைய உறவினர் தான் இருந்தா கூட, அன்புமணி மனைவி இல்லை சொந்த பந்தம் தான் இருந்தா கூட, சினிமா படம் எடுக்கிற அளவுக்கு இவங்களுக்கு வந்து நிதி 500 கோடி 1000 கோடி செலவு பண்ணி ஒரு படம் எடுக்கிற அளவுக்கு நிதி எங்கிருந்து வந்தது? பாட்டாளி மக்கள் கட்சி சொந்தங்களுடைய ரத்தமும் வன்னியர்களுடைய வேர்வையிலும் சம்பாரிச்ச அந்த காசு. இவங்களுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியும் முதல் கேள்வியை நான் கேட்கிறேன், என்ன சம்மந்தம் இருக்கு? கரையாம்புத்துக்குள்ள பாம்பு வந்து பூந்தா மாதிரி இவர் வந்து பூந்துனார். யாரோ கட்டி வச்சாங்க, யாரோ உழைச்சாங்க.
இல்ல யாரு புந்தாங்கன்னு சொல்றீங்க?
ஐயா டாக்டர் ராமதாஸ் அவரு தான் வன்னி.
என்ன சொல்றீங்க? ராம்தாஸ் நிறுவனர் ராம்தாஸ் தான் இன்னைக்கு போடுறாரு, நான் தான் தொடங்கினது அப்படின்னு சொல்லி அழுத்தம் திருத்தமா சொல்றாருல்ல.
அதெல்லாம் யார் சொன்னாங்க? இல்ல, இந்த வன்னியர் சங்கம் ஆரம்பிக்கும் போது ராமதாஸ் எங்க இருந்தார்?
நீங்க சொல்லுங்க, எங்களுக்கு நாங்க தெரிஞ்சுக்குவோம்.
ராமதாஸுக்கும் வன்னியர் சங்கத்துக்கும் என்ன சம்பந்தம்? யார் அதாவது புரட்சி தலைவர் கூட வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பிக்கல.
ஆமா,
நம்ம அனகாபுத்தூர் ராமலிங்கம் ஆரம்பிச்ச இயக்கத்துல தன்னை இணைத்துக் கொண்டார். சாதாரண தொண்டை ஆரம்பிச்ச இயக்கத்துல புரட்சி தலைவர் தன்னை இணைத்துக் கொண்டார்.
எடுத்துக்கொண்டாரு
ஆனா இங்க அப்படி கூட இல்லை, புரியுதுங்களா? இங்க வந்து நம்ம இது இருக்க பாருங்க, வன்னியடிகள் இல்ல, நம்ம இவங்க வந்து தீக்கால இருந்தவர் யாரு?
வன்னியடிகள்
ஐயா ராமதாஸ். திராவிட கழகத்தில் இருந்து வந்தவர் ஐயா. நீங்க நல்லா தெரிஞ்சுங்க, அவருடைய மகள் காந்திமதி இப்ப சொல்ற அவருடைய மகள் வைத்து பேரனை தான் பிரச்சனை அங்கதானே உருவாக்குறாரு.
முகுந்தன்.
முகுந்தனை எங்கிருந்து கொண்டு வந்தாரு? முகுந்தனுடைய அம்மா யார் தலைமையில கல்யாணம் பண்ணாரு? ஐயா ஐயா
எனக்கு வன்னியர்களுக்கு ஒரு தலைவர் வன்னியர்களுக்குள்ள தான் கொண்டு வந்திருப்பாரு.
இல்லையே, தீகா தலைவர் வீரமணி, அரசியல் புரோக்கர் வீரமணி, அவர் தலைமையில தன் மகளுக்கு வந்து கல்யாணத்தை பண்ணவர் இவரு. இவரு போய் இதை பத்தி பேசலாமா?
சரிங்க.
அது ஒரு அதாவது வீரமணி வந்து பணத்தை சம்பாதிக்கிறதுக்கோசமே அந்த தீகா நடத்துறாரு. அந்த தீகால வந்து இதுக்கு முன்னாடி யாரா இருந்தாங்க நான் சொல்றேன். தீகா வந்து திருவாரூர் தங்கராசு, ஆனைமுத்து, இவங்க தான் ஒரிஜினல் தீகா.
ஆமா,
வீரமுத்து வீரமணி கூட கிடையாது அதுல.
இல்ல அது அவங்க ஆனைமுத்து ஐயா ஒரு அமைப்பு வச்சிருந்தாரு.
ஆனைமுத்த இல்ல, எந்த அமைப்புக்கெல்லாம் முன்னாடி இவர் ராமதாஸ் எங்கிருந்து உருவானார்? தீக்கா இருந்து உருவானவர் தான் ராமதாஸ். தவிர இவர் வன்னியர் கோசம் என்ன பண்ணாரு? குண்டடிப்பட்ட 21 பேர் செத்தான். அது புறநீதில மாற திறந்து சுடுறான்னு சொல்லி நின்று செத்தான். அந்த குடும்பத்துக்கு இவர் ஏதாவது ஒண்ணு பண்ணாரா? இவரோ இவர் அன்புமணி, அது அவர் தான் பண்ண தவறிட்டாருப்பா. என் அருமை சொந்த அன்புமணி அவர் என்ன பண்ணாரு? பிரச்சனை என்னன்னே புரிஞ்சுக்க மாட்டீங்க. இவங்களுக்குள்ள என்ன பிரச்சனைனா பதவி வரி மட்டும் பிரச்சனை இருந்தா கூட பரவாயில்ல, சொத்து வரி இருந்தா கூட தீர்த்துடலாம். தன்னை அன்புமணி ஓரம் கட்டி விட்டார். இது கோட்டை அப்பாவுக்கு புரியல. வெறும் நீங்க இன்னும் பலசாலியா தான் இருக்கிறீங்க.
நீங்க கோட்டூர்புரம் கோட்டூர்புரத்துல நம்ம ஞானசேகரன், அந்த அண்ணா யூனிவர்சிட்டி ஞானசேகரன் தான் நாங்க கேள்விப்பட்டிருக்கோம். இன்னொரு கோட்டூர்புரத்துல யார் இருக்கா ரகசியம் சொல்லுங்களேன்.
அந்த கோட்டூர்புரத்துல யார் இருக்கிறான்னு எல்லாருக்கும் தெரியும் அந்த ரகசியம். அங்க போய் வந்ததுக்கு அப்புறம் தான் புத்துணர்ச்சியோட வந்து பால் மேல கை வைக்கிற அளவுக்கு தலைவருக்கு தைரியம் எங்கிருந்து வந்தது?
இப்ப புத்துணர்ச்சி எனக்கு கொஞ்சம் புரியுது.
அங்க போய் வந்தோன்னா தான் புத்துணர்ச்சி வந்தது. புரட்சி தலைவி அம்மா வந்து யானைங்களுக்கெல்லாம் அப்பப்ப மதம் இல்லைங்க, எனக்கு வயசு அவர் தான் சொல்றாரு, எனக்கு வயசு நம்பர், இந்த வெறும் நம்பர் தான், அது வந்து எனக்கு பொருந்தாது அப்படின்னு நீச்சல் அடிச்சு காமிச்சார்ல.
எனக்கு 87 வயசு ஆச்சுங்க அவருக்கு. ஏனுங்க நீங்க? ஆமா ஆமா ஆமாமா ஆமா
தைலாபத்துல பார்த்துருப்பீங்களா நீங்க எல்லாம் நீச்சல் அடிச்சு காமிச்சதெல்லாம். என் கையை யாருன்னா மடக்க முடியுமா, சேலஞ்ச் பண்ண முடியுமா அப்படின்னு ஒரு பேட்டியில சொன்னார்ல.
ஆமா
அப்பயே புரிஞ்சுக்க வேணாமா, அவங்களுக்கெல்லாம் வயசு இன்னும் 16 மார்க் என்ன தான் நினைச்சிட்டு இருக்கிறாங்க ஐயா ராமதாஸ்.
ஆமா.
அதனாலதான் தலைவர் பதவியை நானே ஏத்துக்கிறேன். இது யாரும் இல்லை, தலைவர் பதவி முழுக்க முழுக்க அந்த கோட்டூர்புரம் அம்மாவும் திமுகவோட சதி செயல் இது. இவர் வந்து பிஜேபியோட அன்புமணி கன்சிஸ்டன்டா இருக்காரு. திமுக வந்து அந்த பக்கம் ஏங்க
நீங்க கோட்டூர்புரத்தை முதல்ல முடியுங்க, அப்புறம் திமுக போலாம். கோட்டூர்புரத்துல யார் தான் இருக்கா, என்ன நடக்குது?
அது யாருதான் சொல்றாங்க. கோட்டூர்புரத்துக்கு எங்க போறீங்க? கோட்டூர்புரம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1000 கோடிக்கு மேல இது இவர்கிட்ட இருக்கிற பணத்தை லவடின்னு போய் வச்சுன்னு இருக்காங்க.
என்னங்க இது?
ஆமா, இது கேளுங்க, வன்னியருடைய உழைப்பால் ரத்தத்தை சிந்தி குண்டடி போட்டு சத்த அந்த பணத்துல இவங்க கிட்ட இருக்குது கோட்டூர்புரத்துல. அவங்களுக்கு இப்ப பணம் மட்டும் பிரச்சனை இல்லை, அந்த பணத்தை
ஏனுங்க நாங்கெல்லாம் வந்து 10 ரூபா ராமதாஸ் அப்படின்னு தான் நாங்கெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம்.
நீங்க என்ன 7 ரூபாய் தாசி சொல்றீங்க, 3 ரூபாய் ராமதாஸ் தாங்க அவரு. வெறும் 3 ரூபாய் ராமதாஸ் தான். திண்டிவனத்துல போனீங்கன்னா இப்போ அந்த பெரிய வெங்கட்ராமன் கட்ட பாலத்துக்கு கீழே அந்த ஹாஸ்பிட்டல் இப்போ இருக்கு. போனீங்கன்னா 3 ரூபாய் டாக்டர் தான் அவரு. 10 ரூபாய் டாக்டர்லாம் இல்லை, 5 ரூபாய் டாக்டர் வெறும் 3 ரூபாய்.
ஆனா பொதுவா 10 ரூபா டாக்டர் தான் சொல்லுவாங்க அவரை.
அவரை சொல்ல மாட்டாங்க. இங்க வந்து இங்க திருவத்தூர்ல இருந்தாரு 5 ரூபாய் டாக்டர் நாங்க, அவரு வெறும் 3 ரூபாய் டாக்டர் தான். அந்த காலத்துல அவரும் 3 ரூபாய் டாக்டர், சி வி சண்முகம் அப்பா
நீங்க இப்ப 1000 கோடி எல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க.
இது இருங்க அப்போ. அதுக்கப்புறம் சி வி சண்முகம் அப்பா வன்னியர் சங்கத்துக்குள்ள வந்தாங்க. ஐயா இவர் சமூக காவலர் இருக்கிறார் பாருங்க கிருஷ்ணசாமி, அவர்லாம் வன்னியர் சங்கம் தோற்றி வைக்கும் போது இருந்தாங்க. அவர் லாயரு, சி வி சண்முகம் அப்பா லாயரு. இந்த பைலா இப்ப ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்க மறந்துட்டீங்க. இந்த பைலா இருக்கு பாத்தீங்களா, வன்னியர் சங்கத்துக்கு பைலா இப்ப அப்பங்கிட்டே இல்லை, பிள்ளைகிட்டே இல்லை.
எங்க எரிஞ்சு போச்சுன்னு தெரியல, தேடினுங்கிறாங்க. அப்புறம் பேராசிரியர் தீரன் அவர் தான் அந்த பைலாவை வந்து அந்த காலத்துல ரெடி பண்ணி ஒரு மாஸ்டர் காப்பி அவர் கையில இருந்தது.
ஆமா. ஓ.
அவர் தான் இப்ப எடுத்துட்டு வந்து அந்த மாஸ்டர் காப்பி, இது யாருக்கும் தெரியாது, இப்போ உங்களுக்கு சொல்றேன், ஒரு 10 நாளா யாருக்கு அதிகாரம் இருக்குதுன்னு சொல்லி பைலாவை தேடுறாங்க, பைலாவே கிடையாது. யார் எரிச்சானுங்களோ, யாரு அப்பா எரிச்சாரா புள்ள எரிச்சாருன்னு யாருக்குமே தெரியாது.
தெரியல.
அப்புறம் இப்போ மாஸ்டர் காப்பி இருக்கும்ல, அவர் தானே ரெடி பண்ணாரு. அவரும் அப்படியே ரெடி பண்ணல, கம்யூனிஸ்ட் பாதி இந்த இது மாதிரி எடுத்து கம்யூனிஸ்ட் காங்கிரஸ்ல இருந்து எடுத்து அந்த பைலா காப்பி அடிச்சு தான் ரெடி பண்ணாரு. யாரு?
தீரன்.
தீரன். இவங்களுக்கு ஏதாவது புதுசா பைலா இருக்குது. அப்போ சி வி சண்முகம் அப்பா இருந்தாரு. சிதம்பரம் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற பைலா வந்து எட்வினும் சிதம்பரமும் ரெடி பண்ணாங்க, ஞாபகம் இருக்குங்க. ப சிதம்பரம் தான் தலைவர்கிட்ட வந்து அப்போ ரெடி பண்ணது. அப்போ இவங்க டைரக்டா இல்ல, அப்பெல்லாம் காங்கிரஸ் பேர் இயக்கம், அந்த பேர் இயக்கத்துல இருந்து காப்பி அடிக்கிறது தான். அது வெறும் காங்கிரஸ் மட்டும் காப்பி அடிச்சா நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு கூட கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தையும் சேர்த்து காப்பி அடிச்சவங்க தான் இவங்க எல்லாம்.
வன்னியர் சங்கத்துக்கா?
ஆமா, எல்லாமே அதுக்கு அங்கிருந்து உருவானது தான்.
சரி.
தீக்கால வந்து என்ன வந்துச்சு? தீக்கால வந்து இவர் மகளை யார் தலைமையில கல்யாணம் பண்ணார்? டாக்டர் ராமதாஸ். அதை மட்டும் நான் சொல்லலைன்னா அந்த உண்மை வந்து இது வரைக்கும் தெரியாது. தீகா வீரமணி தலைமையில கல்யாணம் பண்ணவர் இவர் முதல் மகளை.
ஓ, அவன் பாண்டிச்சேரியில கல்யாணம் பண்ணதுன்னு கேள்விப்பட்டிருக்கோம்.
பாண்டிச்சேரியில கல்யாணம் அதெல்லாம் இல்லை, அது யார் தலைமையில நடந்தது?
வீரமணி தலைமையில.
ஆமா,
சரிங்க. அந்த காலத்துல அந்த இவர் வந்து ஒரு தலைவராக நினைச்சிருப்பாரு, அவரை கூப்பிட்டுருப்பாரு.
அப்போ இவர் வன்னியர் சங்கத்துல தலைமையோ இல்ல வன்னியர்களோ ஒரு படையாச்சி ராமசாமியோ
அவங்களே கூப்பிடல.
அவங்க எல்லாம் அந்த கட்சிக்கு ஃபவுண்டரான ஆனைமுத்தையா தங்கராசு இவங்கெல்லாம் இருந்தாங்க இல்லையா?
ஆமா.
படையாச்சிகளை ஏன் கூப்பிடல?
ம்.
படையாச்சி தலைமையில ஏன் நீங்க கூப்பிடாம ஒரு நாயுடு தலைமையில கல்யாணத்தை பண்ணீங்க? இப்ப ஜாதி பேசுறவரு படையாச்சி தலைமையில ராமசாமி படையாச்சி தலைமையில நீ கல்யாணம் பண்ணியா?
எனக்கு சமூக நீதி காத்ததுக்கான பெரிய பெரிய இதெல்லாம் பண்ணியிருக்காருன்னு எல்லாம் சொல்றாங்க.
என்னங்க பண்ணாரு? பெரிய இது ஏன் சொல்லுங்கிறீங்க? இப்ப சின்னோண்டு பண்ணிட்டு பெரிய லெவல் அறுவடை பண்ணது யாரு? ராம்தாஸ் குடும்பத்தை தவிர வேற யாருன்னா ஒரு சல்லி காசு இந்த பாமகவிலும் சரி வன்னியர் சங்கத்தையும் சம்பாரிச்சான்னு சொல்ல சொல்லுங்க. அதுக்கே அந்த பைக் இது போட எடுத்து வச்சுக்கிறானுங்க, நாலு போட்டு வச்சுக்கிறானுங்க, மாடி வீடு கட்டிட்டானுங்க, போறாம போடுறான். யார? அவன் எங்கேயோ ரியல் எஸ்டேட் பண்றான், எங்கேயோ தொழில் பண்றான்னு வச்சுக்க. எல்லாம் இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி சேர்ந்தவங்கலாம் மகாலிபுரத்தில் இப்போ நடந்தது சித்திரை முழு நெல் மாநாட்டில் எல்லாம் கோடீஸ்வரன் ஆயிட்டான். ஏடா நீ தான் பிச்சை எடுக்கிற ராமதாஸ், நீ உன் புள்ளைய வந்து பிச்சை எடுக்கிறேன்னு சொல்லுங்க. நீங்களா
என்னங்க 100 கோடி ரூபாய்க்கு இது வாங்கிற பனையூர்ல அன்புமணி இப்பதான் வாங்கியிருக்காருன்னு சொல்றாங்க ஒரு வீட்டை.
ஏங்க இவனுங்க வர கார் இருந்தாங்க, பங்களா இருந்தாங்க. இங்க சன்ன கண்ணன் சத்திரியர்னு ஒருத்தர் அவர் எதுல வர்றாரு? பஸ்ல தான் வர்றாரு. அது ஆரம்ப காலத்துல வன்னியர்ல இருந்து இவர் கூட கொரோனா காலத்துல இருந்து இவர் கூட இருந்தாரு. இன்னும் அவர் குடும்பத்துக்கு பண்ணி கீச்சிட்டாரு.
அவர் நீங்க சொல்ற ஆள் யாருன்னே தெரியாது. ஆனா எங்களுக்கெல்லாம் ராமதாஸ் தான் தெரியுமில்ல.
யாரு சத்திரியர்? ஏங்க என்ன பொறுத்தவரைக்கும் தமிழ்நாட்டுல சத்திரியர்னா இன்னைக்கு சத்திரியத்தை வழங்குற ஒரே ஆள் கண்ணன் சத்திரியர் தானே. அவரே தெரியலன்னா வன்னியர் குலத்தை பத்தி பேசுறதுக்கு ஆளே கிடையாதுங்க. அவ்வளவு ஒரு லிங்க் இருக்கு.
அவர் இன்னும் பஸ்ல தான் வந்துட்டு இருக்காரு.
இன்னைக்கும் பஸ்ல தான் வந்துருக்கிறாரு. அதே மாதிரி முதல் எம்எல்ஏ யானையில கொண்டு வந்தாரு. யாரு? ஐயா பண்ருட்டியார். அவர் ஆலோசனையாவது கேட்டு கட்சி நடத்தினியா? உனக்கு பொறாம வந்துச்சு, ஐயோ பண்ருட்டியார் பேரும் புகழும் வந்துச்சு, அதனால ஓரம் கட்டு.
தீரம் பேச்சை கேட்டுக்குன்னு வீணா வீணா போன பேராசிரியர் தீரங்கிறான் பாருங்க, அவன் போய் கோல் மூட்டுறான். யாருகிட்ட? டாக்டர் ராமதாஸ் கிட்ட. இவனுங்களாம் உண்மையிலேயே தப்பு இருந்துன்னு வச்சு எவனை பார்த்தும் பயப்பட மாட்டான். புரட்சி தலைவரோ தலைவர் யாருன்னா பார்த்து பயந்தாங்களா? இது வரைக்கும் யாருன்னா பார்த்து கட்சிக்காரனை பார்த்து பயந்துருக்காங்களா?
ஒன்றும் கிடையாது.
அவங்க மேல நம்பிக்கை. புரட்சி தலைவர் ஒண்ணு சொல்றேன் கேளுங்க. கடைசி வரைக்கும் 1985 மட்டும் அந்த சொத்து இருக்கிற பார்த்தா, அந்த லாய்ட்ஸ் ரோட்ல இருக்கு இல்லையா ஆபீஸ், பார்ட்டி ஆபீஸ், அது ஜானகி அம்மா வந்து ஜானகி அம்மா வந்து கணவருக்கு எழுதி கொடுக்குறாங்க, கட்சி ஆபீஸ்க்கு எழுதி கொடுக்கும் போது கிஃப்ட் டாக்ஸ் கட்டிடக்கூடாதுன்றதுக்கோசம் தான் அந்த டைம்ல மட்டும் ஒரு டைம்ல பொதுச் செயலாளர் பதவிக்கு புரட்சி தலைவர் வந்து வந்தார். இல்லைன்னா அவர் பொதுச் செயலாளர் பதவியே தேவையில்லை. அவங்க அந்த பதவி வந்து ஒரு துத்தமே புரட்சி தலைவர் தான் கட்சி, புரட்சி தலைவர் தான் கட்சின்னு நினைச்சாங்க. அந்த பொதுச் செயலாளர் ஆசையே பட்டல, அந்த இதை மாத்தி ஃப்ரீயா கொடுக்குது. இல்லைன்னா நம்ம வரி கட்டணும், ரிஜிஸ்ட்ரேஷன் காசு கட்டணும்.
அதுக்காக மாத்தினது.
அதுக்காக தான் அவர் அந்த ஒரு முறை மட்டும் பொதுச் செயலாளராக மாறினார் புரட்சி தலைவர்.
சரி, எங்க இருந்தா ராமதாஸுக்கு பணம் வந்திருக்கும்? நீங்க சொல்லுங்க. 1000 கோடி 10,000 கோடி இந்த மாதிரி சொல்றீங்களே, எங்க இருந்து வந்திருக்கும்?
ஏங்க ஏங்க இந்த ட்ரஸ்ட் இருக்குது, சரஸ்வதி ட்ரஸ்ட் எங்கிருந்து வந்துச்சு? நீங்க திண்டிவனம் இந்த பக்கம் சென்னையில இருந்து திண்டிவனம் நோக்கி போனா ரைட் சைட்ல இருக்கும், திண்டிவனத்துல சென்னை நோக்கி வந்தீங்கன்னா லெஃப்ட் சைட்ல இருக்கும். 1000 ஏக்கருக்கு மேல மடக்கி போட்டுக்கிறீங்களே, அது எங்கிருந்து வந்துச்சு நீங்க தான் சொல்லுங்க.
இல்ல சும்மா மடக்கிங்கிறீங்க, எங்க ஓசுல சும்மா தூக்கி கொடுத்துருவாங்களா வர்றவங்களா?
எங்க மிரட்டினாங்க, எங்க மிரட்டினாங்க.
எப்படி மடக்குனாங்க?
பாதி அதுல வந்து என்னது குளம் இருக்குது, குட்டை இருக்குது, எல்லாம் இருக்குதுங்க அந்த சொத்து உள்ள. அப்ப சொத்து தகராறு தாங்க அப்பம் பள்ளிக்கு முதல்ல. பொண்ணுக்கு பொண்ணு எப்பவுமே என்ன தெரியுமா, இந்த பெருசுக்கு சும்மாவே இருக்காது. இந்த பொண்ணு பேச்சு கேட்குங்க கடைசி காலத்துல எல்லாம். அது வரைக்கும் பிள்ளைகிட்டே இருக்குங்க. அம்மா தான் எப்பவுமே புள்ள பக்கம் நிற்பாங்க எல்லார் வீட்லயும். அப்பா வந்து எப்பவுமே பொண்ணு பக்கம் தான் நிற்பான். அதுல ராமதாஸ் இப்ப என்னது இந்த யானைக்கு மதம் முடிச்சா அது மாதிரி கோட்டூர்புரம் பொண்ணு இப்ப ஒண்ணு சேர்ந்துச்சுங்க. மகனை எதிர்க்கிறதுக்கு மருமகளை எதிர்க்கிறதுக்கு கோட்டூர்புரம் சொல்றேன், ஏன் அவசரப்படுறீங்க?
நீங்க கோட்டு உரங்கிறீங்க, அப்புறம்
கடைசியா வைக்கிறேன். அந்த கோட்டூர்புரம் யாரு என்ன எங்கிருந்து உருவாச்சுன்னு. அந்த கோட்டூர்புரம் இப்ப திமுகவுக்கு வந்து ஒரு பயம் வந்துச்சுங்க. இப்ப அண்ணாமலையோட எழுச்சி நீங்க பார்த்திருப்பீங்க மதுரையில.
ஆமா
நரேந்திர மோடி பேரை உச்சரிக்கும் போது கூட அவ்வளவு பெரிய ஒரு ஆர்ப்பரிப்பு இல்லை. ஐயா அமித்ஷா பேரை உச்சரிக்கும் போது கூட அவ்வளவு பெரிய ஆர்ப்பரிப்பு இல்லை. புரட்சி தலைவருக்கு அப்புறம் புரட்சி தலைவர் கூட அது மாதிரி ஒரு ஆர்ப்பரிப்பு இல்லைங்க. புரட்சி தலைவருக்கு இருந்ததுங்க அந்த ஆர்ப்பரிப்பு தம்பி அண்ணாமலைக்கு இருந்ததுங்க. நான் புள்ள இருக்குதுங்க அந்த ஆளை பத்தி பேசும்போது. அந்த அளவுக்கு தொண்டர்கள் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் ஊடுருவி இருக்கிறார் அண்ணாமலை.
ஆமா. சரி சரி, அதுக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம்?
அவர் இருக்கும்போது யாருக்கும் தெரியல.
அது சொல்லுங்க.
சொல்ல வர அது மாதிரி நீ கட்சி பண்ணிது கட்சியை வளர்த்துருந்தா அன்புமணி பரவாயில்ல. டாக்டர் ஐயாவும் அது மாதிரி நீ கட்சி பண்ணி, டாக்டர் ஐயா ஒரு நல்ல பழக்கம் இருக்கு. என்ன சொல்லுங்க, சாதாரணமா வன்னியர்களுக்கு வந்து ஒரு மூர்க்க குணம் இருக்கும், எல்லாம் உட்பட முரண் தான் சொல்லுவாங்க நம்மளெல்லாம். போனோம்னு வச்சுக்கோங்க, சாதாரண நேரத்தில் வந்து திமுக இருக்கிற வன்னியர் திமுக ஓட்டு போடுவான், அண்ணா திமுக இருக்கிற வன்னியர் அண்ணா திமுக ஓட்டு போடுவான், காங்கிரஸ் இருக்கிற வன்னியர் காங்கிரஸ் போடுவான். ஆனா ஒரு சண்டையை மூட்டி விட்டு பாருங்களேன், அது வந்து அந்த ட்ரிக்கு வந்து ராமதாஸுக்கு நல்லா தெரியும். ஜாதி கலவரத்தை எப்போ உருவாக்குவார்னா எலெக்ஷன் நேரத்தில் உருவாக்கி விட்டுருவார்.
இப்போ வன்னியர்களுக்கு வேற ஜாதிகளுக்கும் இது பண்ணி விட்டுருவாரா?
கம்யூனிட்டிக்கு தாழ்த்தப்பட்ட மக்களோட மோத விடுவாரு. இல்லை அவருக்கு என்ன தோணுதோ அதை பண்ணி சண்டையை கலவரத்தை உண்டு பண்ணி விடுவார்.
எனக்கு அவரு தானுங்க எல்லா ஜாதியும் இணைச்சு கொண்டு அனைத்து ஜாதியும் ஓபிஎஸ்கள்லாம் எல்லாம்.
அதெல்லாம் நடிப்புங்க. ஏன்னா அந்த ஆள் பண்ண அந்த தப்பு தாங்க இந்த ஆளை நம்பாம நீ நடுத்தூர்ல தந்தது.
நீங்க தான் அந்த ஆள் எந்த ஆளுங்கிறீங்க.
ஆனா இல்ல இல்லைங்க, அன்னைக்கு வந்து அந்த ஆள் அந்த தப்பை பண்ணாம இருந்தான்னு வச்சுங்க, தலித் ஏழ்மைக்கு இவங்களுக்கு எல்லாம் கொடுக்காம இருந்தான்னு வச்சுங்க, வன்னியர் சங்கம் வந்து இன்னைக்கு வந்து இத்தனை சமுதாயத்துக்கிட்ட அடிபட்டு இருக்காது. இன்னைக்கு 108 சமுதாயத்து சேர்த்து வன்னியர் சங்கத்துக்கு இடையொதுக்கீடு கொடுத்துருக்க மாட்டாங்க. இவர் பண்ண தப்பு அங்கதான். நீ வன்னியர்களுக்கோசம் குண்டடிப்பட்டு செத்த அத்தனை பேருக்கோசம்.
எனக்கு 10.3% வேணும்னு போராடினது ராமமூர்த்தியும் அப்புறம் அவங்க தொடர்ந்து இவங்கெல்லாம் பண்ணி.
ஏங்க நான் ஒரே விஷயம் கேட்கறேங்க, இரவு உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். 20 ஏக்கர்ல நாங்க வந்து ஆடு மேய்ஞ்சினுக்குது. நீ எத்தனை வந்து ஏன் கொட்டையில் ஆடு வந்து 10.5 நாங்க அன்னைக்கே கலைஞர்கிட்ட இருக்கும்போது தப்புன்னு சொன்னோமா இல்லையா? கலைஞர்கிட்ட வந்து இவங்க ராமமூர்த்திலாம் போய் பேசும்போது என்ன சொன்னோம், இது வந்து தப்பு, கலைஞர் ஐயா பேச்சு இவங்க நம்பி இவங்க சரி கட்டாங்க. யார? டாக்டர் ராமதாஸ் ராமமூர்த்திலாம். ஏப்பா நான் சொல்றது கேளுப்பா, 20 ஒதுக்குறேன், 5 தான் மற்ற 107 சமுதாயத்துக்கும், உங்களுக்கு 15 கண்டிப்பா இருக்கும், நீங்க செக் பண்ணி பாத்துங்க. ஒவ்வொரு 5 ஆண்டுக்கும் நான் கலைஞர் அந்த 5 ஆண்டு மட்டும் கரெக்டா 15 விழுக்காடு வன்னியர்கள் வரா மாதிரி பாத்துனார் இதுல இடஒதுக்கீட்டுல. அதுக்கப்புறம் கழுதை தெரு கட்டான் ஆகி இன்னைக்கு வந்து 6.5 7 வந்து நிக்குது. இந்த 6.5 7 நம்மளுக்கு ஒரு 10 கொடுக்கணும்னு சொல்லி சி வி சண்முகம் புண்ணியம் கட்டி அந்த டைம்ல சட்டத்துறை அமைச்சர் சி வி சண்முகம் ஒரு அவங்க அப்பா வந்து வன்னியர் சங்கத்துக்கோசம் போராடினவர். யாரு? சி வி சண்முகத்தோட அப்பா. அதுல வன்னியர் சங்கம் ஆரம்பிச்சதுல அவர் ஒரு முக்கியமானவர். டாக்டர் ராமதாஸ், சி வி சண்முகம் அப்பா எல்லாம் அந்த காலத்துல என்ன சொல்லுவாங்க, ரோடு ரோமியோக்கள்.
சரி
இவங்கெல்லாம் ஜாலியாக சைட் அடிக்கிறதுல இருந்து லவ் பண்றதுல இருந்து ஆளுங்களை
சரி, இதெல்லாம் இத்தனை பேர் இருந்தும் இன்னைக்கு வந்து சேலஞ்ச் பண்றது ஒரே ஆள் தானே ராம்தாஸ் சேலஞ்ச் பண்றாருல்ல பையனோட.
யாரு எங்க எங்க சேலஞ்ச் பண்றாரு?
என்னங்க காலையில பேசியிருக்காரு.
ஏங்க யாரோட சேலஞ்ச் பண்ணோம்? திமுகவோட சேலஞ்ச் பண்ணோம். முழு முதல்ல கஷ்டப்பட்டு அவ்வளோ பேரை வண்டியை மடக்கி நம்மளுக்கு எந்த ஒரு அரசாங்கமும் ஒத்துழைப்பு கொடுக்கல. அன்புமணியும் அன்புமணி குடும்பமும் சௌமியாவிலேருந்து சௌமியா பசங்கள்லேருந்து ராத்திரி பகல வேலை செய்து எத்தனை வந்து அத்தனை லட்சம் பேர் இப்போ இந்த காலத்தில் முடியுமா இத்தனை லட்சம் பேரை சேர்க்கறதுக்கு? வேற எந்த காலத்துல வேணாலும் செய்யலாம். இந்த காலத்துல லட்சம் லட்சம் பேரை வச்சுக்கின்னு ஆட்சி அதிகாரத்தில் இல்லாதவங்க முழு செய்ய முடியுமா?
ஏனுங்க ராம்தாஸ் எத்தனை மீட்டிங் நடத்திட்டாருங்க, எத்தனை மாநாடு நடத்திட்டாருங்க.
ஏங்க நான் கேட்குறேன், ஏங்க இப்பெல்லாம் பேசக்கூடாது. எத்தனை மீட்டிங்ல இத்தனை இவ்வளோ பெரிய கூட்டத்தை அவர் கூட்டினார். அந்த காலம் வேற. இப்பெல்லாம் அந்த காலத்துல பொதுக்கூட்டம் கூட்டுவான், மாநாடு கூட்டுவான், அங்கே வந்து பார்ப்பான். இப்போதான் தடிக்கு வந்தால் வீட்டுக்கு ஒரு சோசியல் மீடியா, டிவி எல்லாரும் இந்த இடத்துல வீட்டுல இருந்து பார்த்துப்பான். இதை விட்டுட்டு வெளியில வந்து ஒரு மக்களை வந்து சந்திச்சு ஒரு எழுச்சி பேர மாநாடு நடத்தி காமிச்சார்ல அன்புமணி. அதுக்கு நன்றி விசுவாசம் எதுனா உங்க கையில இருந்ததா? ஒரு சரி ஒரு மாசம் விட்டு இந்த வேலை பார்த்தியா?
இல்ல இன்னைக்கு கூட என்ன
இல்ல இல்ல மூணாவது நாள் அந்த உழைப்புக்கு மரியாதை கொடுத்தியா நீ?
நான் சொல்ல வந்தது நீங்க டைவர்ட் ஆயிட்டீங்க.
சரி, நான் சொல்றேனுங்க.
இல்ல இல்ல, நான் சொல்றேன் கேளுங்க, டைவர்ட் பண்றீங்க. அவர் வந்து ஜாதி கலவரத்தை உண்டு பண்ணி தான் இந்த அரசியலை பண்ணார். யாரு?
ராம்தாஸ்.
ஐயா ராமதாஸ். அப்புறம் வெளியில பேசுவார், நான் வெற்றி பெற்றால், பாமக வெற்றி பெற்றால், வன்னியர் சங்கம் வெற்றி பெற்றால் முதல் வேட்பாளர் ஒரு தலித்துன்னுவார். அப்புறம் தலித்து கூட சண்டை போட விடுறேன், கலவரம் ஜாதி கலவரத்தை வந்து உண்டு பண்றேன், கேஸ் வாங்கினான கேஸ் வாங்கின குடும்பத்துக்கு நீ என்ன பண்ண, கோர்ட்டு செலவுக்காக இன்னைக்கு வரைக்கும் காசு கொடுக்குறீங்களா? 35,000 பேருக்கு வேலை வாய்ப்பு இல்லாம போயிடுச்சுங்க. அரசாங்க வேலை வாய்ப்பு கிடைக்கலைங்க இருந்தாலும்.
நீங்க இப்போ யார நல்லவர்னு சொல்றீங்க? அன்புமணி நல்லவரா, ராம்தாஸ் நல்லவரா?
டாக்டர் ராமதாஸை விட அன்புமணி 100% நல்லவர். ஏன்னா இந்த மாதிரி கலவரம், ஜாதி கலவரம், குரங்கு தவற மாதிரி இந்த 5 ஆண்டு திமுக, அடுத்த 5 ஆண்டு அண்ணா திமுகக்கு இந்த பெல்ட் அடிப்பார் பாத்தியா, பொட்டி கோசம், அந்த குரங்கு புத்திலாம் அந்த அளவு அன்புமணிட்ட கிடையாது. இவரு சொல்ல அதான் சொல்ற, ஜாதி கலவரத்தை உண்டு பண்றா அப்படிலாம் நம்ம ஜெயிக்க வேண்டிய அவசியம்.
நீங்க அன்புமணியே சொல்றீங்க. அன்புமணியே வந்து பிஜேபியோட போகணும்னு ஒரே காலில் நிக்கிறதுக்கு காரணம் வந்து அவர் மேல பல கேசுகள் இருக்குது.
ஏங்க அரசியல்வாதி மேல எந்த அரசியல்வாதி மேலங்க கேஸ் இல்லை. இதே சொல்லி எத்தனை நாளுங்க ஏமாத்தீங்க அன்புமணியை? கேஸ் தான் தைரியம் தான் பிஜேபி போட்டோமே அவர் மேல.
அந்த அதுக்கு தானே போய் பிஜேபியோட உட்கார்ந்துருக்காரு இவரு.
யார் சொன்னது? அதுக்கு இருக்கு என்ன இருக்கு? பிஜேபி கூட அவர் உட்கார்ந்து
அந்த தகராறு தானே இப்போ மெயினா இப்போ நிக்கிறத.
ஏங்க உங்களுக்கு என்ன தகராறு உங்களுக்கு தெரியுமா?
சொல்லுங்க, என்னன்னு சொல்லுங்க.
சௌமியா அந்நியாருக்கு வந்து ராஜ்யசபா கொடுத்து மந்திரி ஆக்கிறதுக்கு அன்புமணி ரெடி ஆயிட்டார்.
ஓகே.
குடும்பத்துல வந்து எப்பவுமே தெரியும் அந்த நாத்தனார் சண்டை, கொடாடி சண்டை மாதிரி.
ஆமா.
அது தெரிஞ்சு எடப்பாடியார் என்ன சொல்றாரு, நீங்க கூட்டணி அறிவிச்சா உங்களுக்கு ஒரு சீட்டு தந்துடுறோம். யாரு ஒண்ணு நான் எடுத்துட்டு எடப்பாடி நீ கூட்டணி அன்புமணி உள்ள வந்தா பாமகங்களோட கூட்டணின்னா நாங்க உள்ள வரோம்னு சொன்னாரு.
எடப்பாடி
இதுல என்ன தப்பு இருக்கு நீங்க சொல்லுங்க.
இப்ப சௌமியாவுக்கு எம்பி சீட் கிடைக்க கூடாது, அதுதான் வந்து இவரோட இதா.
எம்பில மத்திய மந்திரி ஆயிடக்கூடாது, தான் மருமக மந்திரி ஆயிடக்கூடாதுன்றதுக்கோசரம் இவ்வளவு பெரிய ஆட்டமும். ஏன் அந்த ஆட்டம் இப்ப குறைஞ்சு போச்சு? திமுக 2 பேரும் அறிவிச்சுட்டாங்களே அண்ணா திமுக மத்திய அவங்க மினிஸ்டர் என்ன சொல்லிட்டாங்க, பிஜேபி என்ன சொல்லிட்டாங்க, ஒரு இணையமைச்சர் நாங்க தரோம்னு சொல்லிட்டாங்க.
ஆமா ஆமா.
அந்த அம்மாவுக்கு நீங்க ராஜ்யசபா கொடுத்தீங்க வாங்கிட்டு வந்தீங்கன்னா நாங்க கொடுத்துறோம்னு சொல்லிட்டாங்க. முடிஞ்சு போச்சு. தமிழ்நாட்டுக்கு ஒரு வன்னியகுல சித்தத்துல ஒரு நல்ல தகுதியான கேண்டிடேட் கூட பாராளுமன்றத்துக்கு கரெக்டாக போவாங்க. அவங்களோட எடுத்து எந்த வேலையும் பசுமை தாயகம் எல்லாமே நல்லா பண்ணுவாங்க, நேர்த்தியா பண்ணுவாங்க. ஒரு பொறுப்பு ஏற்றுக்க மாட்டாங்க. அந்த பொறுப்பு ஏற்றுக்கிட்டா கரெக்டாக நேர்த்தியா பண்ணுவாங்க. இது ராமதாஸுக்கு எங்க வலிச்சுது? காந்திமதிக்கும் இந்த கட்சிக்கு என்ன சம்பந்தம்? இவங்க இந்த காந்திமதியோ இல்லை அவங்க பரசுராமனும் இந்த கட்சிக்கு எங்கிருந்து வந்தாங்க? பரசுராமன் எம்பி கேண்டிடேட், வேற மாநில செயலாளர். ஏன் எங்கிருந்து வருது இதெல்லாம்? சரி அதெல்லாம் விடுங்க. ஏதாவது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இந்த ஆளுத்த போலி தலைவர்னு சொல்லினுக்கிறான், அது ஒரு பக்கத்தை வச்சுக்கிட்டோம். இந்த சமூக நீதி பேரவை பாட்டாளி மக்கள் கட்சிக்கு என்ன சம்மந்தம்? இங்கிருந்து பாட்டாளி மக்கள் கட்சி போய் தலைவர் இவர் வந்து அப்பம் பொழுதுல யார் தலைவர்னு திரும்ப முடிவு வரல. அதுக்குள்ள போய் அவரை போய் பால போய் எந்த சமூக நீதி இயக்கத்தை நடத்தி வர்றா பால போய் ஏன் நீக்கணும்? வழக்கறிஞர் பாலை போய் அதுல இருந்து எதுக்கு நீக்கணும்?
எனக்கு பாலு அவங்க அட்வொகேட்டு வழக்கறிஞரா இருந்தாரு கூட, இப்ப அன்புமணியோட போறாரு போல் இருக்கு, அதனால அவர் கட்சி நீக்கிட்டாங்க.
ஏன்னா ஒரே ஒரு விஷயங்க, அன்புமணியோட இப்ப சிஆர் பாஸ்கர் ஒருத்தர் இருந்தார்ல, உங்களுக்கெல்லாம் தெரியும்ல, அவர் இப்ப எந்த பக்கம் நீங்க சொல்லுங்களேன்,
ஆமா தெரியும். அவரு அன்புமணியோட இருக்காருன்னு கேள்விப்படுறோம்.
எந்த பக்கம்? இது மாதிரி நிறைய பேர் அப்பனுங்க புள்ளைங்க இந்த சண்டையா வேணா ஒதுங்கி ஓடி டபாஞ்சி சுத்தி நிற்கிறாங்க சிஆர் பாஸ்கர் மாதிரி ஆளுங்க.
அன்புமணி
இது மாதிரி ஆளுங்க தான் இப்ப நடவடிக்கையே இல்லை சிஆர் பாஸ்கர் மாதிரி.
இல்ல, சிஆர் பாஸ்கர் தான் அந்த இப்ப கடைசியா நடந்த மாநாடு மாமல்லபுரத்தில் நான் மாநாட்டுல முக்கியமா இருந்தார்ல.
ஏன்னா கருணாநிதிக்கெல்லாம் ரொம்ப வேண்டியவர் அவர்தான். அவர் முக்கியமான ஒண்ணு இப்ப அப்பா கூட இருக்கணும், இல்ல புள்ள கூட இருக்கணும், எந்த பக்கம் கூட இருக்காரு, இல்ல கோட்டு பொறுத்த அம்மா கூட இருக்காரா?
இல்ல பல பேர்
இல்ல நான் கேக்குற கேள்வி, கோட்டு பொறுத்த அம்மா கூட இருக்காரா அவரு?
நீங்க கோட்டுப்புறங்கிறீங்க, ஆனா ரகசியத்தை சொல்ல மாட்டேங்கிறீங்களா?
சொல்றேன், இல்ல சொல்றேன் இருங்க, முக்கியமான விஷயம் வந்துட போகுது. இந்த வன்னியர் சங்கத்துக்கும் சரி, வன்னியர்களுக்கு தமிழ்நாட்டிலே அதிக அளவு செய்தது யாருன்னா ஐயா ட்ரிபிள் எஸ் நடராஜன் தான். நடராஜன்னா ஏகே நடராஜன் தெரியாத ஆளு கிடையாது. இவரெல்லாம் ஒருத்தனுக்கு வேலை வாங்கி கொடுத்துட்டு போற டாக்டர் ராமதாஸ். நான் சொல்றேன்,
ட்ரிபிள்ஸ்னா என்னது meaning?
Social service society,
ஓ
social service society.
ஓ
எந்த வித பிரதிபலனும் பார்க்காம எல்என்டியில வந்து அவர் வந்து பொது மேலாளர் அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருந்தார். அதுல எத்தனை வன்னியர்களுக்கு 90% வன்னியர்களுக்கு அதுல வேலை வாய்ப்பு வாங்கி கொடுத்துருக்க வாங்கியிருக்காரு. கான்ட்ராக்டா இருந்தாலும் சரி, ஒப்பந்தமா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அது வன்னியருக்கு சேர்த்தார். அவர் இது வரைக்கும் இந்த சங்கத்தை வச்சோ இந்த பாட்டாளி மக்கள் கட்சியோ எதனா ஒரு ரூபாய் சம்பாரிச்சிருப்பாரா?
இப்போ நீங்களே ஆவின்ல சேர்மனா இருந்தவர், உங்களுக்கு யார் வாங்கி கொடுத்துருப்பா?
எங்களுக்கெல்லாம் நாங்கெல்லாம் வந்து நான் 13 வயசுல ஆவினூர்ல போனேங்க, டப்பு கடை ஒரு வேலைக்கு போனேங்க. அப்புறம் 100 வண்டி கான்ட்ராக்டர் வச்சு ஓட்டினேன். எங்களுக்கு வந்து புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தலைவர் அம்மாவோட தயவுல தான் நாங்கள் இருந்தோமே தவிர இந்த ராமதாஸ் மாதிரி எந்த தப்பும் நாங்கள் பண்ணலாங்க.
என்ன?
ராமதாஸ் பத்தி சொல்ல வரேன். இவர் வன்னியர் சங்கத்துல என்ன வந்தாரு? இவர் வந்து காந்திமதி அம்மாவுடைய கல்யாணத்துக்கு வந்து நான் என் பேரை வந்து எங்க போடணும், என்ன பதவி வேணும் அப்படின்னு கேட்கிறாரு. ஏகேன்னு சொல்றாரு, ஒரு புறவலர்னு போட்டுக்கோ. என்னது வன்னியர் சங்கத்துல எப்படி கருணாகம் எப்படி உள்ள போகுது பாருங்க, பாம்பு புத்தூர்ல கரையாம்புத்தூர்ல எப்படி நுழையுதுன்றது உங்களுக்கு சொல்றேன். புரவலர் போட்டுக்கோ அப்படின்னு சொல்லி இவர் சொல்றாரு. அன்புமணி அப்படிதான் வந்து இந்த இப்ப நேற்று இந்த இது இருக்குது பாத்தீங்கன்னா சமூக நீதி பேரவை, அதுல வந்து புரவலரா நேற்று வந்து உடனே பால் வந்து நியமிச்சாங்க.
ஆமா
யாரை நியமிச்சாங்க? அந்த நிர்வாக குழு தெரிஞ்சு ராமதாஸ் பாலை நீக்கினார்ல, பாட்டாளி மக்கள் நீக்கத்துக்கு இவருக்கு அதிகாரமே இல்லை.
ஆமா,
பரவாயில்ல, இது கூட ஒரு விதத்துல ஏத்துக்கலாம், நிறுவனர் தலைவர் நீ ஏதோ நீக்கினா போன வைங்க. இவருக்கே சம்மந்தம் இல்லாத சமூக நீதி பேரவையில இருக்கிற ஒரு தனி அமைப்புங்க அது.
அப்படியா?
அதுல போய் நீக்கிறாங்க. அந்த ஆளு மதம் முச்ச யானைக்கு மதம் முச்ச எதை எதை உருட்டை எதை பிச்சு போடுன்னு தெரியாது.
ஓ, அதுக்கும் பாட்டாளி மக்களும் சம்மந்தம் இல்லையா?
இந்த மதம் முச்ச யானை ராமதாஸ்
என்னங்க லெட்டர் பேட்லயே அடிச்சு கொடுத்துருக்காருங்க. எங்க லெட்டர் பேட் இருக்குங்க.
அதான் லெட்டர் பேடு இல்லைங்க, அதுதான் சொல்றேன். அந்த ஆளுக்கு பைத்தியம் மூச்சு போய் தெரிஞ்சுங்கிறது, மதம் மூச்சு தெரிஞ்சு பண்றதுக்கு இதுதாங்க ஒரு பெரிய உதாரணமே. இந்த ஆளுக்கு சம்மந்தமே இல்லை, வன்னியர் சங்கத்துக்கு சம்மந்தமே இல்லை, பாட்டாளி மக்களுக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு இயக்கத்துல போய் இந்த ஆளு போய் நீக்கிறாங்க. எவ்வளவு வெறி பாருங்க. அது இத்தனை நாள் விட்டு விட்டு கோட்டை முதந்து போனவன பால நீக்கு. அந்த அம்மா எங்க யார் யாரு ஸ்க்ரூ பண்ணுதா அந்த அங்க போய் நீக்கிறது.
நீங்க கோட்டுப்புறம் கோட்டுப்புறம் இந்த ரகசியத்தை அப்படியே மெயின்டைன் பண்றீங்க.
ஏன்னா எங்க ரகசியத்தை இப்போ உடைக்க கூடாதுங்க, சஸ்பென்ஸ்ல இருக்கிற சொல்றேன். அது மாதிரி தீரன் ஐயா பேச்சை கேட்டுருந்தா நீங்க வந்து பண்ருட்டியார் நீக்கினார். சரி, அந்த தீரன் ஐயா ஒழுங்கா வச்சிருந்தாரு, அவராவது ஒழுங்கா இருந்தாரா?
அவரையும் இல்லை.
அவரும் இல்லை. இப்ப செத்து சொன்ன மாதிரி காரு வா வார்ந்து வீடு போந்து இந்த நேரத்துல போய் பக்கத்துல தூக்கி வந்து வச்சுங்கிறார். யார? அந்த காலத்துல தீரன் தான் கெடுத்தது. ஆனா கட்சி ஆரம்பிக்கும் போது தீரன் வந்து பயிலாலாம் ரெடி பண்ணார். அதெல்லாம் பேராசிரியர் தீரன் மேல வந்து இந்த கட்சி இயக்கத்துக்கு கஷ்டப்பட்டவர்.
ம். ஆமா.
ஆனா தன்னுக்கோசம் தான் குடும்பத்துக்கோசம் அன்னைக்கு வந்து தீரனை பந்தாடினாரு.
ஓ.
பண்ருட்டியார் தீரனை வச்சு பண்ருட்டியார் ஐயாவை தேத்தினாரு. அப்புறம் பையனை வச்சு தீரனை தேத்திட்டாரு.